வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Israel versus Iran conflict பெருசாக போயிட்டு இருக்குல்ல, இது இன்னும் எஸ்கலேட் பண்ற மாதிரி அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் பேரு கொசவர் லெரிடின். இவர் ஆக்சுவலாக இப்போதைக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது இந்த மொசாட் இருக்கு பாருங்க, இந்த உலகத்தோட தலை சிறந்த உளவு அமைப்பாக போற்றப்பட்டு இருக்கிறது இஸ்ரேலோடது. அந்த மொசாட்ல ஃபினான்ஷியல் மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கவருன்னு இவரை கிளைம் பண்றாங்க. அப்பேற்பட்ட இவரை டர்க்கில வச்சு இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு நாட்டோட உளவாளி ஒருத்தர் இன்னொரு நாட்டில் கைது பண்ணப்படுறாரு அப்படின்னா அவருக்கான ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அதுவும் டர்க்கி விசஸ் இஸ்ரேல்ன்ற விவகாரம் பெருசாக போயிட்டு இருக்கிறப்ப இவருக்கான ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கலாம். இவர் ஆக்சுவலா இந்த டர்க்கிக்குள்ள வந்தார் பார்த்தீங்களா, ஏர்போர்ட்ல லேண்ட் ஆன அந்த ஃபர்ஸ்ட் டேல இருந்து ஃபுல்லாக இவரை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணது வேற யாரும் இல்லை, டர்க்கியோட கவுண்டர் டெரரிசம் போலீஸ் இருக்குல்ல, இவங்க தான் ஃபாலோ பண்ணவங்க. இப்போ அவரை தூக்கியிருக்காங்க. தூக்கின கையோடு தான் இவர் ஒரு மொசாட் உளவாளின்னு இப்போ அனௌன்ஸே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த கொசவரோட வேலையை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டர்க்கியில நிறைய உளவாளிகள் இருப்பாங்களே, மொசாட்டுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, அவங்க கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன்ஸை ஃபுல்லாக வாங்கணும். ஆள் ஆளுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸை கொடுக்குறாங்களே, அதுக்கேற்ற மாதிரி இவர் பணத்தை பிரித்து கொடுப்பாராங்க. அப்பேற்பட்ட இந்த ஃபினான்ஷியல் சார்ந்த இந்த செயின் இருக்கு பாருங்க, டிஸ்ட்ரிபியூஷன் செயின், இதுல இவர் தான் லீடேவா. அப்பேற்பட்ட இந்த பர்சனை தான் இப்போ தூக்கியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இஸ்ரேல் வர்சஸ் டர்க்கி விவகாரம் எந்த அளவுக்கு பெருசாக போக போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இஸ்ரேலில் மக்கள் புரட்சி ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, அதாவது ஹமாஸ் வசம் இருக்க ஹாஸ்டேஜஸை அவங்க கொல்றாங்களோ இல்லையோ, ஐடிஎஃப் இது போல ஹமாஸ் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு போறாங்களே, நீங்களே கொண்டு வச்சிடுறீங்க, ஃபுல்லா நீங்க அட்டாக் பண்றதெல்லாம் ஹமாஸ் அமைப்பினர் அடிக்குதோ இல்லையோ அந்த ஏவுகணைகள், ஆனா நம்மளோட ஹாஸ்டேஜஸ் அடிக்குது. நீங்க முதல்ல சீஸ்ஃபயர் டீல் இருக்குல்ல, அதை சைன் பண்ணுங்க. இந்த பிரதமரை நெத்தன்யாகு தொடர்ந்துகிட்டு இருக்கார்ல, அவரை முதல்ல அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிங்க. இப்படி எல்லா விதமான வலியுறுத்தல்களை முன் வச்சுதான் இஸ்ரேல்ல மக்கள் புரட்சி வெடிச்சது. இன்னும் அடங்கலை, பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. அங்கங்க கலவரங்களை வெடிக்கிறதுனால இஸ்ரேல் முழுக்க உச்சகட்ட பதட்டமான சூழல் ஏற்பட்டிருக்கு. நெத்தன்யாகுவுக்கும் ப்ரெஷர் பயங்கரமா ஏறிக்கிட்டு இருக்குங்க. அவருக்கு ஹமாஸ் அழிக்கணும்னு முடிவெடுத்தோம், நாம் அதை பண்றதா இல்ல நம்ம சொந்த நாட்டு மக்களை நமக்கு எதிராக திரும்பி இருக்காங்களே இவங்களை கன்வின்ஸ் பண்றதான்னு அந்த மனுஷன் குழப்பத்துல இருக்காரு. இதுக்கு மத்தியில மேஜர் ஜெனரல் ரோமன் கவர்மெண்ட், ஆக்சுவலா அவர் யாருன்னா இஸ்ரேலோட டாப் மிலிட்ரி அட்வைசருங்க. இவரு கடந்த ஆகஸ்ட் மாசம் 28ஆம் தேதி வாக்குல ரஷ்யால போயிட்டு அங்க இருக்க அபிஷியல்ஸை சந்திச்சு பேசினதா இப்ப கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறது பிஎம்மோட ஆஃபீஸ் இருக்குல்ல, இஸ்ரேல் பிஎம் ஆஃபீஸ், அவங்க தான் கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, ரஷ்யால போயிட்டு பேசிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு. குழப்பமா இருக்குல்ல, அது எப்படிப்பா ரஷ்யா வர்சஸ் இஸ்ரேல்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்புறம் எப்படி இஸ்ரேலோட அபிஷியல் ஒருத்தர் ரஷ்யாவில் போய் பேச முடியும்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு விஷயம் கவனிக்கணும் மக்களே. சமீபத்தில் 6 ஹாஸ்டேஜஸை இந்த ஹமாஸ் அமைப்பினர் கொன்னதா இஸ்ரேல் சொல்லிச்சு பார்த்தீங்களா. அவங்களோட பிரேதங்களை கூட இந்த ரஃபா டனல்ல இருந்து மீட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த 6 பேர்ல இவரும் ஒருத்தர். இவர் பேரு அலெக்சாண்டர் லோபனோவ். ஆக்சுவலா இவர் இஸ்ரேலி சிட்டிசன் மட்டும் கிடையாது, russian சிட்டிசனும் கூட, டுவல் சிட்டிசன்ஷிப்.
அப்பேற்பட்ட இவரை மீட்கணும். ஸோ இதுக்காக உங்ககிட்ட இருந்து இன்புட்ஸை வாங்கணும், உங்களுக்கு அஃபிஷியலாக தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த டாப் மிலிட்ரி அட்வைசர் ரஷ்யாக்கே போயிருக்காப்லையா. ஸோ அந்த அஃபிஷியல்ஸ் கிட்ட எல்லாமே நடந்திருக்கு, மீட்லாம் டிஸ்கஷன் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா 6 ஹாஸ்டேஜஸ் கொல்லப்பட்டாங்க, இவர் உட்பட. இதுல russia ஒரு மிகப்பெரிய கோபத்தை வெளிப்படுத்துற மாதிரி தான் இந்த நிகழ்வை பார்க்குறாங்க. ஏன்னா ஈரானோட ப்ராக்சியா கருதப்படுறது ஹமாஸ். அப்பேற்பட்ட ஹமாஸ் அமைப்பினர் இவரை கொன்னு இருக்காங்களா அப்படின்னா நமக்கு எதிராக செயல்படுற மாதிரி இருக்கேன்னு russia ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா ஈரான் எப்படி இருந்தாலும் russia பெருசால யோசிக்க விட மாட்டாங்க, அவங்களே கன்வின்ஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. இப்ப இந்த விவகாரம் புதுசா வெடிச்சிருக்கு மக்களே. இதுல இந்த மேஜர் ஜெனரல் பத்தி சொல்லணும் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, அக்டோபர் 7 அட்டாக் இருக்குல்ல, ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து அடிச்ச அட்டாக். அப்ப காயம் பட்ட பல மிலிட்ரி சோல்ஜர்ஸ்ல இவரும் ஒருத்தர். அந்த 6 ஹாஸ்டேஜஸை கொன்னாலும் கொன்னாங்க. விஷயம் ரொம்ப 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 பெருசா மாறிக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா திரும்பிட்டு இருக்கு. அந்த 6 ஹாஸ்டேஜ்ல ஒருத்தரை பத்தி பேசிட்டோமா, ரஷ்யன் இஸ்ரேலி சிட்டிசனை பத்தி. அடுத்து இவருங்க ஸ்கிரீன்ல தெரியுறாருல, இவர் பேரு ஓரி டேனினோ. அந்த 6 ஹாஸ்டேஜஸ் கொல்லப்பட்டாங்கன்னு சொன்னல, அதுல இவரும் ஒருத்தருங்க. அப்பேற்பட்ட இவரு ஒன்லி இஸ்ரேலி சிட்டிசன் மட்டும்தான், டுவல் சிட்டிசன்ஷிப் கிடையாது. இவரு கொல்லப்படுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பேசியிருக்காரு ஹமாஸோட கஸ்டடியில இருக்கிறப்ப. அந்த பேசின விஷயங்களை ஹமாஸ் அமைப்பு இப்ப அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு போராட்டம் இன்னும் அதிகரிக்கும் போல இருக்குங்க இஸ்ரேல்ல. ஹமாஸ் இதை மனசுல வச்சா விட்டாங்களா என்னவோ தெரியல இந்த வீடியோவை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேசியிருக்காரு. அதுல என்ன நம்ம சொல்றாப்புல, ஒரு வாடுற சூழல் இருக்குல்ல இங்க ஹமாஸ் பிடியில, இது ரொம்ப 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 மோசமா இருக்கு. ஏன்னா வார் ஃபீல்டுக்கு நடுவில் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், ரொம்ப மோசமா இருக்கு. இங்க தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, மின்சாரம் கூட கிடையாது. நான் ஸ்டாப் ஷூட்டிங் பாம்பிங் இது மட்டும் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதை தவிர்க்கவே முடியல. இஸ்ரேல் அரசு இருக்குல்ல, இவங்க அக்டோபர் 7 அட்டாக் அப்ப ஃபெயிலியூரை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க மட்டும் அந்த அட்டாக்கை நடத்த விடாம பண்ணியிருந்தாங்கன்னா நாங்க இங்க கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். நான் உட்பட என்ன மாதிரி பல பேரும் இங்க ஹாஸ்டேஜஸா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு இஸ்ரேல் கவர்மெண்ட் தான் காரணம்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அடுக்கியிருக்காரு. அது மட்டும் இல்ல, today you are trying to kill us அப்படின்னு சொல்றாப்புல. அன்னைக்கு எங்களை நீங்க இவங்க கிட்ட தார வாத்துட்டீங்க, யாருக்கிட்ட? ஹமாஸ் கிட்ட. ஆனா இப்ப அதே இஸ்ரேல் அரசு தான் எங்களை கொல்றதுக்கு முயற்சி பண்றீங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர்னு நீங்க நிறைய பேரை கொண்டுகிட்டு இருக்கீங்க. ஏன்னா நீங்க எது எங்களை காக்க வர மாதிரி நிறைய ரெஸ்கியூ அட்டம்ப்ட்ஸை முன்வைக்கிறீங்க. ஆனா அதுல நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, தோத்து தான் போறீங்க. சில அட்டம்ப்ட்ஸ்ல மட்டும் தான் ஜெயிக்கிறீங்க. இதனால என்ன ஆகுதுன்னா இங்க இருக்க ஹாஸ்டேஜஸ் கொல்லப்பட்டுட்டு இருக்கோம். என்ன சுடும்போது நீங்க எங்க போனீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அக்டோபர் 7 அட்டாக் இருக்குல்ல, அதை மனசுல வச்சு கேட்கிறாரு. இஸ்ரேல் மக்களே, நீங்க தான் எங்களை காக்கிறதுக்கு போராடணும், இல்லைன்னா நாங்க கொலை செய்யப்படுறது உறுதின்னு இவர் அப்பவே பேசி வச்சு போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ மேபி லீக் ஆயிருக்கலாம் இதுக்கு முன்னாடியே. அந்த இஸ்ரேல்ல மிகப்பெரிய புரட்சி வெடிச்சிருக்குல்ல, அதுக்கு இதுவும் காரணமா அமைஞ்சிருக்கலாம். ஆனா வெளி உலகத்துக்கு இப்பதான் அந்த வீடியோ பெருசா தெரிய வருது போல இருக்கு.
இந்த நிலைமையில பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஹமாஸோட பிடியில. என் குடும்பத்தை நான் நினைக்காத நாளே கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காருங்க. யோசிச்சு பாருங்களா, இத்தனை நாட்கள் ஹமாஸ் அமைப்பின் பிடியில இருக்க ஒருத்தொருத்தவங்க மனநிலையும் எப்படி இருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸை நினைச்சு. இஸ்ரேல் மக்களே எங்களை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு அவர் லிட்ரலா கதறி இருக்காருங்க அந்த வீடியோல. ஆனா என்ன ஒரு கொடுமை, இந்த மனுஷன் இப்போ உயிரோடு இல்லை. கொத்து கொத்தா கொலை பண்றதுன்னு சொல்லுவாங்களே, அது இப்ப அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இது யாரு பண்றாங்கன்னு கேட்டா ரெண்டு தரப்பும் மாறி மாறி கையை காட்டுது. ஹமாஸ் தான் பண்ணுது இவங்களும், இஸ்ரேல் தான் பண்ணுது அவங்களும் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த ஓரி டேனியனோட அம்மா இவங்க தான். இந்த ஓரி டேனியனோட வயசு பார்த்தீங்கன்னா 25 தாங்க. பார்க்க ரொம்ப அதிகமான வயசு மாதிரி தெரியும், ஆனால் 25 தான். அவரோட அம்மா லிட்டரலா கதறாங்க. ஆக்சுவலா ஹமாஸ் இவரை ஹாஸ்டேஜா பிடிச்சிட்டு போனாங்களே, அந்த டைம்ல இவரோட அம்மாவான எய்னாவ் டேனினோ என்ன சொன்னாங்கன்னா, அவர் ஒரு உண்மையான போராளிங்க. நான் வாய் வார்த்தைக்கு சொல்லல, உண்மையான போராளி, ஒரு சோல்ஜர். ஏன்னா அவர் இஸ்ரேல் இராணுவத்துல சேவை செஞ்சவர். அவருக்கு தெரியுங்க அவரை காப்பாத்திக்கிறது எப்படின்னு. அரசு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா போதும், மற்றபடி என் பையன் தன்னையே பாதுகாத்துக்கிட்டு மற்றவனையும் பாதுகாத்து வெளியே கூட்டு வருவான்னு இந்த அம்மா நம்பிக்கையா சொன்னாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த அம்மா உடஞ்சு அழுதுகிட்டு இருக்காங்க. என் மகன் இப்ப என்கிட்ட இல்லை, அவன் இதுக்கப்புறம் வரப்போறதும் இல்லை, அவன் இல்லாத அந்த ஒரு ஒரு நொடியவும் நான் வாழ்நாளை எப்படி கடத்த போறேன்னு தெரியலன்னு ஒரு பெரிய மரண வழி ஏற்பட்டிருக்கிறதா இந்த அம்மா கதறி இருக்காங்க. இவரை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும் மக்களே. அக்டோபர் 7 அட்டாக் இருக்குல்ல, அந்த ஃபெஸ்ட் நடக்கிறப்ப நடந்த அட்டாக். அந்த டைம்ல இந்த நோவா அட்டண்டிஸ் இருக்காங்க பாத்தீங்களா, மற்றவங்களாம் அந்த ஈவெண்ட்ல கலந்துட்டு இருந்தவங்க, அவங்கள பல பேரை காப்பாத்துனது ஓரி டானினோ தான். ஆனா அப்பேற்பட்டவரை காப்பாத்த இப்ப யாருமே இல்லைங்க. நாங்க ரெஸ்கியூ ஆப்ரேஷன் பண்றோம்னு உள்ள போறாங்க IDF. ஆனா கடைசியில் ரிசல்ட் பாத்தீங்கன்னா இது போல இஸ்ரேலி மக்களே கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கொடுமை எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. இந்த நேரத்துல யூகே ஒரு மிகப்பெரிய ஸ்லாப்பை இஸ்ரேல் கன்னத்துல அரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த யூகே இப்ப இஸ்ரேலுக்கு ஃபுல்லா நிறைய வெப்பன்ஸை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்களே, அதுல பாத்தீங்கன்னா 350 ஆர்ம்ஸ் லைசன்சஸ் இருக்காங்க ஒட்டுமொத்தமா சேர்த்து. இதுல இருந்து ஒரு 30 லைசன்ஸை யூகே சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இஸ்ரேலுக்கான லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கான காரணமா யூகே சொல்றது கிளியர் ரிஸ்க் எங்க கண்ணுக்கு தெரியுதுங்க. ஏன்னா நாங்க கொடுக்குற ஆயுதங்களும் அங்க இருக்க பொதுமக்கள் உயிரெடுக்க பயன்படுத்தப்படுதுன்னா நாங்க அதை குறைக்க தான் முற்படுறோம், அதனால அந்த முடிவு எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. கிளியர் ரிஸ்க். இது கூடவே சர்வதேச மனிதாபிமான சட்ட விதிமீறல்னு ஒரு விஷயத்த இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு யூகே டைரக்டா சாடி இருக்கு. நாம ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கணிச்சிருந்தோம், எப்ப வேணாலும் யூகே இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா திரும்பலாம், ஏன்னா அந்த இடத்துல அவ்வளவு கொலை குத்தா போயிட்டு இருக்குன்னு. அந்த மூவ் தான் இப்ப நடந்திருக்கு. இவ்வளவு பெரிய முடிவை யூகே எடுத்துருச்சுன்னா இந்த மனுஷன் சும்மா இருப்பாரா? Israel prime minister Benjamin Netanyahu பயங்கரமா கடிஞ்சு பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன சொல்றாரு? யூகே எடுத்திருக்க இந்த முடிவு அவமானகரமான முடிவுன்றார். இதே வாய் தான் யூகேவை ஆஹோ ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருந்துச்சு, எங்களுக்கு இவ்வளோ வெப்பன்ஸை சப்ளை பண்றீங்க, நல்லா ஹெல்ப் பண்றீங்கன்னு. இப்ப அதே வாய் இந்த வார்த்தைகளை சொல்லுது.
இதனால ஹமாஸை நாங்கள் விட்டுறோன்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. பிரிட்டிஷ் ஆயுதம் எங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, அவங்க தராங்களோ இல்லையோ, இந்த போர்ல இஸ்ரேல் ஜெயிச்சே தீரும். ஹமாஸை நாங்கள் கருவறுத்தே தீருவோம். ஹமாஸுக்கு சாதகமா தப்பான மிஸ்லீடிங் முடிவுகளை யூகே மாதிரி வேற யாரும் எடுக்காதீங்கன்னு இந்த மனுஷன் பயங்கரமா கொந்தளிச்சு பேசியிருக்காருங்க. சும்மாவா? நெத்தன்யாகு தன்னாட்டு சொந்த டிஃபென்ஸ் மினிஸ்டரியே போட்டு தாக்குற ஒரு வார்த்தைகளால யூகே ஏமாத்துறோம். ஓகே, ஈரான் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? முதல்ல காசால இனப்படுகொலை பண்ணீங்க, யார்? இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ்லாம். இப்ப என்ன பண்றீங்க? வெஸ்ட் பேங்க்ல அதை ஆரம்பிச்சிட்டீங்க, மேற்கு கரையில. வெஸ்ட் பேங்க்ல கில்லிங் மிஷின்ஸா நீங்க எல்லாருமே செயல்பட்டு இருக்கீங்க. அங்க இருக்க அப்பாவி மக்களை சுட்டு கொன்னுகிட்டு இருக்கீங்க. பிராந்தியத்தை சிதைக்கிறதே இஸ்ரேல் தான். ஆனா அமைதியை ஃபுல்லா கெடுத்துட்டு கேட்டா ஆப்போசிட்ல இருக்கவங்க கை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேற்குலக நாடுகள் இதை தடுக்கணும், இஸ்ரேலோட இந்த போக்கை. அப்படி தடுக்கலைன்னா விளைவை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா பின்னாடி கான்சிக்வன்சஸ் நிறைய இஸ்ரேல் ஃபேஸ் பண்ண போகுது. அந்த லிஸ்ட்ல நீங்களும் வருவீங்க. இஸ்ரேலை மட்டும் இல்ல, உங்களையும் நாங்க அடிக்காம விட மாட்டோம்னு ஈரான் வெஸ்டர்ன் கண்ட்ரி சார்ந்து மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது எங்கேயோ டெம்ப்ளேட்டா பார்த்த மாதிரி இருக்குல்ல? எஸ், ரஷ்யா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு எதிராக எப்படி ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுவாங்களோ அதே ஃபார்மெட்ல தான் ஈரானும் இப்போ பண்ணியிருக்கு. இந்த கடல் பகுதியிலையும் பதட்ட நிலை உச்சத்தில் தாங்க இருக்கு. இந்த அமெரிக்கா போர்க்கப்பல் இருக்குல்ல, அது சமீபத்தில் என்ன பண்ணுச்சு? இது போல ஹவுதிஸ் இந்த செங்கடல் முழுக்கவும் ஃபுல்லா அவங்களோட ஆக்கிரமிப்பை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க வர ஆயில் டேங்கர்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 கப்பல்களை காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹவுதிஸோட ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் டார்கெட் பண்ணி இந்த அமெரிக்க போர்க்கப்பல்கள்லாம் அட்டாக் பண்ணியிருந்துச்சு. சரி, அதோட ஹவுதிஸோட கொட்டை அடங்கிருந்து அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இல்ல, ஹவுதிஸ் அடுத்தபடியா திரும்ப அட்டாக்கை முன்னெடுத்திருக்காங்களாம். இந்த விஷயத்தை அமெரிக்காவே இப்ப வெளிப்படுத்திருக்குங்க. அமெரிக்கா என்ன சொல்லுது? ரெட் சீல ஹவுதி 2 ஆயில் டேங்கர் ஷிப் மேல தாக்குதல் பண்ணியிருக்காங்களாம். இதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா பனாமாவோட MV blue lagoon tanker ship. இன்னொன்னு அவங்க சொல்றது சவுதியோட MV Amjad tanker ship. Panama கூட மேபி ஹவுதிஸ் டார்கெட் பண்ணிருக்கலாம். ஆனா சவுதிய கஷ்டம் இல்லை, உங்களுக்கே யோசிக்க தோணுதுல. ஏன்னா ஈரானோடு இப்ப ரொம்ப கிட்ட வந்திருக்கிறது சவுதி தான். இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டான ஒரு முடிவை எடுத்திருக்கிறதும் சவுதி தான். இந்த ஹவுதிஸ்ன்றவங்க ஈரானோட ப்ராக்ஸி. அப்படி இருக்கிறப்ப அவங்க எப்படி சவுதி ஷிப் அடிப்பாங்கன்னு நமக்கே தோணுதுல. இங்க ட்விஸ்ட் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே. அமெரிக்கா ஸ்டேட்மெண்ட் ஃபுல்லா சொல்லி முடிச்சிடுறேன். பேலிஸ்டிக் மிசைல்ஸையும் அப்புறம் இந்த யூஏவிசியும் வச்சு தான் ஃபுல்லா இந்த ஹவுதிஸ் இந்த 2 ஷிப் மேலே அட்டாக் பண்ணிருக்கிறதா அமெரிக்கா இப்ப சொல்லுது. இது பொதுவாக நடக்கிறதா மக்களே? ஒரு பெரிய தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு வலுவான காரணம் தேடுவாங்க. அதாவது அமெரிக்கா இப்ப பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதுக்கு மத்தியில அமெரிக்கா சொல்லிச்சு பாருங்க, தாக்கப்பட்டது 2 கப்பல்கள்னு. அதுல ஒன்னான Saudi MV Ajmad tanker ship இருக்குல்ல, இதோட ஓனர் கிட்ட கேட்டா அவர் மறுக்கிறாரு, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல, ஹவுதிஸ் எங்க கப்பலை டார்கெட்டே பண்ணல அப்படின்னு இருக்காருங்க. கப்பல் ஓனர் இதை சொல்றாருன்னா அமெரிக்கா சொல்றது உண்மையா இல்ல இவர் சொல்றது உண்மையா? இந்த பனமா MV blue lagoon இருக்கு பாத்தீங்களா, இதை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன். ரஷ்யாவோட பொருட்களை ஏற்றி வந்த கப்பல் தான் இது. ரஷ்யாவோட கார்கோஸ் ஃபுல்லா அந்த கப்பல்ல இருந்திருக்கு. இல்ல இன்னும் நம்ம இன்டெப்தா பாக்குறோம்னாக்கா, இந்தியாவுக்கு ரஷ்யா சலுகை விலையில எண்ணெய் வித்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த சரக்கு வர்றதும் இதே கப்பல்ல தான் சொல்லப்படுது. இது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சுன்னா இந்தியாவோட கான்ட்ரிபியூஷன் இந்த விவகாரத்துலன்னு சொல்லிட்டு அது தனியாக ஒரு பெரிய இஷ்யூவா வெடிக்கும் போல இருக்கு. யூகே மேரிடைம் ட்ரேட் ஆப்ரேஷன்ஸ் இருக்காங்களே, இவங்க ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா போர்க்களம் மனுஷனுக்குள்ள முடிஞ்சிடும் நாம நினைச்சிட்டு இருப்போம், அது கிடையாது. நிலவியல் சூழல் சார்ந்தும் கடலியல் சூழல் சார்ந்தும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எக்கோ சிஸ்டத்தை ஒட்டு மொத்தமா பாதிச்சு விட்டுரும். அப்பேற்பட்ட அபாயம் அங்க நிலவரதா சொல்றாங்க. அதாவது இப்ப ஃபுல்லா நீங்க டேங்கர்ஸே ஆட்சி காலி பண்ணிட்டு இருக்கீங்க இந்த கப்பல்களை. இங்க இருந்து ஃபுல்லா எண்ணெய் அப்படியே கடல்ல கலந்துகிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு கடல்ல நச்சா மாறுதுன்னா கடல்வாழ் உயிரினங்கள் நிலைமை என்ன ஆகும்? ஓஷன் சார்ந்த அந்த மிகப்பெரிய வாழ்வியல் இருக்குல்ல, அதுக்கு யார் பொறுப்பு பாதிக்கப்பட்டுச்சுன்னா? அப்பேற்பட்ட கேள்வி இப்போ முன் வச்சிருக்காங்க. ஸோ நாம இங்க போர்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனா எது வரைக்கும் இம்பாக்ட் ஏற்படுது பாத்தீங்களா? மனுஷங்க செய்யற தப்புனால அப்பாவி உயிரினங்களும் பாதிக்கப்பட்டு இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஈரான் ரஷ்யா இந்த ரெண்டு தரப்பும் பரஸ்பரம் ஆயுத உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அடுத்த லெவலுக்கு இப்ப போகவா ஆரம்பிச்சிருக்கு. யுக்ரைன் கான்ஃபிளிக்டுக்காக ரஷ்யாவுக்கு ஈரான் ஆயுதங்களை கொடுக்குது. இந்த ஈரானுக்கான ப்ராக்சிஸ் இருக்காங்களா, அவங்களுக்கும் ஈரானுக்கும் சேர்த்துன்னு ரஷ்யா வேற கொடுத்துக்கிட்டு இருக்கான் இஸ்ரேல் எதிர்க்கிறதுக்கு. ரஷ்யா ஆயுதம் ஒருவேளை இஸ்ரேல் மேல விழுந்துச்சு அப்படின்னா, அதாவது ஈரான் அட்டாக் பண்ண போறாங்களா இஸ்ரேல, அந்த நேரத்துல ரஷ்யா ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா நிலைமை இன்னும் மோசமா மாறும். ஏன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு யாரை பார்த்தும் பயப்படுற மாதிரி தெரியல. ஆனா விளாடிமிர் புட்டின் எதிரியா வந்து நிக்கிறாருன்னா அப்ப பெஞ்சமின் நெத்தன்யாகு நிலைமை என்னவா இருக்கும்னு புரியல. ஸோ இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ் அப்படின்றது ஒட்டுமொத்த உலகத்துக்குமான கிரைசிஸா இப்ப மாற ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.